ஸோ தம்பி படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
வர்ற பிப்ரவரியில் தான் அந்த படம் நாங்கள் ரிலீஸ் பண்ணலாம்னு இப்போ சைன் பண்ணியிருக்கோம். எலெக்ஷனும் நம்மளுக்கு ஃபர்தர் தமிழ்நாட்டு எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் இயரில் வருது. ஸோ அப்போது
பொதுவாகவே நிறைய படங்கள் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணப்படுது, அது வந்து மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதனால சின்ன சின்ன படங்கள் வந்துட்டு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ரீ ரிலீஸ் படத்தால் ஒரு சின்ன படம் பாதிக்கப்படும் அப்படின்றதும் கிடையாது, பெரிய படத்தால் சின்ன படம் பாதிக்கப்படும் கிடையாது. ஓவராலாக
ஸோ ஒரு படம் வெளியானதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், படத்துக்கு அப்புறம் நடிப்பை தவிர்த்துட்டு ஆர்டிஸ்டோட சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் சார்?
சின்ன படங்கள் நடிக்கிற நடிகர் நடிகைகள் வந்து ஒன்று உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உள்ளே போய் கமிட் ஆகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது சின்ன படம், இந்த சின்ன பட்ஜெட்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா ஈவன் இப்போ எங்களுடைய ப்ரீவியஸ் மூவி எல்லோன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ பிக் பாஸ் பூர்ணிமா பண்ணியிருந்தாங்க, அவங்களும் ப்ரமோஷன் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்க வந்து அந்த படத்தோட ரிவ்யூவை வந்து ரொம்ப நேர்மையாக அவங்க கரெக்டாக சொல்லணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு அவங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் ஒரு கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து ஹரி உத்ரா சார் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ ஒரு படம் வெளியே வருது அப்படின்னா மக்கள் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே ஃபீட்பேக் சொல்றதா இருக்கட்டும், கிரிட்டிசிசம் பண்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து வெளியே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி வந்து ப்ரொடக்ஷன் சைடா இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டிங் சைடா இருக்கட்டும், என்ன விஷயங்கள்லாம் நடக்குது, என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியல. அஸ் அ Distributor-ஆ கிட்டத்தட்ட ஒரு 50 படங்கள் வந்து நீங்க வெளியிட்டிருக்கீங்க. ஸோ சொல்லுங்க சார், ஸோ இது வந்து எங்க இருந்து பார்ன் ஆச்சு சார்?
பேசிக்காக நம்ம வந்து ஃபிலிம் டைரக்டராக நான் சில படங்கள் பண்ணியிருக்கேன். தெருநாய்கள், வாத்தியார் கால்பந்தாட்ட குழு, கல்தா, அந்த மாதிரி படங்கள்லாம். படங்கள் பண்ணும்போது வந்து நம்ம அதை கொண்டு போய் ஒரு மார்க்கெட் பண்ணி அதை ஒரு ஆடியன்ஸை பார்க்க வைக்கிறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு அந்த படங்கள் ரிலீஸ் பண்ணும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து முதல்ல நம்ம பேசிக்காக ஒரு டைரக்டராக இன்றைக்கி படங்கள் பண்ணுறவங்க ஒரு படம் என்ன வியாபாரம் பண்ணுது, அது வந்து என்ன டிஸ்ட்ரிபியூஷனாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம உதவி இயக்குனராக ஸ்கிரிப்டை எப்படி படித்து கற்றுக்கிட்டு வரமோ அந்த மாதிரி இதையும் கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்றது நான் நினச்சேன்.
ஓகே.
ஸோ அதனால் அதுக்காக நிறைய கொஞ்சம் சில படங்கள் சில டீம் கூடலாம் நான் ஹோம் ஒர்க் பண்ணேன். பண்ணிட்ட அப்புறம் நான் இதை வந்து ஒரு 2 இயர்ஸ் நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் நம்ம அதை வந்து ஒரு எடுத்துன்னு போய் சேர்த்து அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு படத்தில் ட்ரை பண்ணேன்.
ஸோ அதிலிருந்து என்னென்னா, எனக்கு வந்து என்னுடைய கான்டாக்ட், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கம்யூனிகேஷன் எல்லாமே நான் பண்ண அந்த ஒர்க் நல்லா இருக்குது அப்படின்றதுனால எல்லாருமே ஃபர்தராக அதையே நான் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ஒரு பிளேஸில் வந்து இருக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு.
ஆ. ஓகே. ஓகே சார், இது வந்துட்டு ஒரு பெரிய கவுண்ட் தானே, ஒரு 50 படங்கள் அப்படின்றது ஒரு பெரிய கவுண்ட். நீங்க குறிப்பிட்ட செலக்டிவா சில படங்கள் வந்து சூஸ் பண்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. அது உண்மையா இல்ல எப்படி அந்த படத்தை நீங்க சூஸ் பண்றீங்க?
இல்லை, அதாவது சூஸ் பண்ணி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நிறுவனமாக நம்ம பண்ணுற அளவுக்குலாம் நம்ம இல்லை. இது வந்து ஒரு அப்கமிங் ஸ்டேஜ் அப்படின்னும் போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெட்டரான, நம்மளுக்கு இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குன்னா நம்ம அதை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஒர்க் அவுட் பண்ணி அதை மார்க்கெட்டில் வந்து நான் நிறைய படங்கள் வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் வழியாக வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த படம் வந்து ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நிறைய படங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன்.
ஓகே. ம். ஓகே. ம். ம்.
அதில் சில படங்கள் நல்ல கண்டென்ட்டாக இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக ரீசெண்ட் டைமில் எனக்கு ஒரு நல்ல நேம் பப்ளிக் மத்தியில் க்ரியேட் ஆச்சு.
ஓகே. ஸோ இப்போ ஒரு படம் கதை கேட்கும்போது கதை ரீதியாக வந்துட்டு அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியும், ஆர்டிஸ்ட் வந்து புது ஃபேஸ், நியூ ஃபேஸை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல நீங்க யோசிச்சிருக்கீங்களா இது படம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சதுண்டா?
இல்லை, நல்ல கண்டென்ட்டாக இருந்ததுன்னா வந்து நான் அப்படி நம்ம இது ஒர்க் அவுட் ஆகும் ஆகாது அப்படின்றது மட்டும் நம்ம மைண்டில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணிடலாம்.
ம்.
ஆர்டிஸ்ட் அப்படின்றது கிடையாது. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இந்த இயரில் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு நல்ல நேம் தரக்கூடிய படங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்டல் படங்களாக எனக்கு தெரிஞ்சு ஜென்டில் உமன் ஒரு படம் பண்ணேன், அப்புறம் மரியான்னு ஒரு படம் பண்ணேன், குற்றம் புதிதுன்னு ஒரு படம் பண்ணேன், அப்புறம் இப்போது கெவின்னு சொல்லி ஆஸ்கார் கண்டென்ட் நாமினேட் ஆகிருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அந்த படம், அப்புறம் எல்லோன்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு படமும், இப்போது BP 180. So இந்த மாதிரி செலக்டிவாக எல்லாமே எக்ஸ்பெரிமெண்டலாக நல்ல நல்ல கான்செப்டாக இருந்த படம்.
ஓகே.
எனக்கு வந்து அதில் புது ஆர்டிஸ்ட் பழைய ஆர்டிஸ்ட் அப்படின்றதுலாம் இல்லை. எனக்கு இந்த படங்கள் எல்லாமே எல்லா தேட்டருடைய எக்ஸிபிட்டர்ஸ் மத்தியிலையும் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதனால் நல்ல படமாக இருந்தால் தேட்டர்லேயுமே சப்போர்ட் பண்ணுறாங்க, மக்களும் ரிவ்யூஸாக நல்லா இருந்தால் பார்க்குறாங்க.
ஓகே. ஓகே. ஸோ நீங்க சொல்ற மாதிரி கேவி மாதிரியான படங்கள்லாம் ஆஸ்கருக்கு வந்து இதாயிருக்கு. ஸோ அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்க கதை சொல்லும் போது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்களா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி?
இல்லை, இன்னொன்று என்னென்னா, நம்ம முதல்ல வந்து அவங்க படத்தை தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
கதை ஸ்டேஜ்லேருந்தே நம்ம யாரு கூடயும் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து படம் ரிலீஸ் அப்படின்னு வரும்போது அந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம கூட ட்ராவல் ஆகிறாங்க.
ம். ம்.
படமாக பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசருக்குமே என் படம் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம் ரிலீஸ் பண்ணணும், மிகப்பெரிய ஒரு பேனர் இருக்கிறவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சி அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதில் நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது எனக்கு இது இந்த டேர்ம்ஸில் நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா நாங்கள் பேசுவோம். அது அவங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்ககிட்ட ஒர்க் அவுட் பண்ண கொடுப்பாங்க, நாங்கள் ரிலீஸ்க்கு கொண்டு போவோம். ஸோ அந்த வகையில் கெவில ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இருந்தது.
Okay.
நல்லாவும் ரீச் ஆச்சு படம்.
Okay sir. So படம் நீங்க பார்த்து ரொம்ப படம் வந்து நல்லா இருக்கே, பயங்கரமா இருக்கே அப்படின்ற மாதிரியான படங்கள், கதை ரீதியாகவும் நல்லா இருக்க படங்கள் வந்து வர்த்தக ரீதியா வந்து சில நேரம் வந்து ஓடாம இருக்கிற போது எப்படி இருக்கும்?
இல்லை, உண்மையிலே அது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் வந்து ப்ரொடக்ஷன் கூட ஒரு இன்வெஸ்டராக ஜாயிண்ட் ஆகும்போது ஸோ அதுக்கான ரிசல்ட் கிடைக்கலன்னா கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது இன்றைக்கி வந்து ரொம்ப டஃப்பான ஒரு சுச்சுவேஷனில் தான் சின்ன படங்கள் வந்து இன்றைக்கி வியாபார ரீதியாக இருக்குது. அதில் உதாரணமாக சேட்டலைட்டில் இருந்து ஓடிடி ஆகட்டும், other FMS and other language rights எல்லாமே பிஸ்னஸ் பண்ணுறதே இன்றைக்கி ரொம்ப டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
ஸோ அதில் வந்து நம்ம நினச்ச ரிசல்ட் வரலன்னா ரொம்ப ஃபீலாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, இன்றைக்கி மார்க்கெட் அப்படி தான் இருக்குது.
ம். ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை கடந்து தான் போகிறோம் ஃபுல்லாக.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ், டிஃபிகல்ட்டிஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது என்னென்னா ஓடிடிஸை பொறுத்த வரைக்கும் கார்ப்பரேட் அவங்க ஒரு ஐடியாஸ் வச்சுருக்காங்க. இந்த ஐடியாவுக்கு தான் அவங்க க்ரைட்டேரியாவுக்கு வந்து படங்கள் வந்து பண்ணுறது.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேலண்டரில் தான் அவங்களும் நிறைய படங்கள்லாம் மந்த்லி மந்த்லி அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் மேனேஜ்மெண்ட் இருக்குன்ற போது அவங்க அதை தாண்டி அவங்க முடிவெடுக்க முடியாது.
ம்.
அதனால் நம்மளுடைய சில படங்களே நல்ல சில ஓடிடிலலாம் வந்து லான்ச் ஆச்சு. சில படங்கள் வந்து சில ஓடிடி வந்து மிஸ்ஸும் அவங்களுக்கு அந்த கண்டென்ட்டு ஒர்க் அவுட் ஆகாததுனால ரிஜெக்ஷனும் கொடுப்பாங்க. பட் அதை தாண்டி யாராலையும் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது இன்றைக்கி. அதாவது நல்லா ஓடின படங்களும் சில படங்கள் ஓடிடியில் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
நல்லா ஓடாத, ஐ மீன் தேட்டரில் பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு நம்ம நினச்ச படம் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் ஓடிடிலையும் கிடைக்கும். ஸோ இது அப்படி தான் இந்த ஃபீல்டுடைய இது.
ஓகே. ஓகே. ஸோ எங்களுக்கு பர்சனலாக என்னன்னா, Hari Uthraa sir வந்துட்டு 50 படம் பண்ணியிருக்காரு. நான் முதல் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய கவுண்ட் தான். இருந்தாலுமே பெரிய படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஏன் சார்?
இல்லை, அது வந்து பெரிய பட்ஜெட்டுன்றது என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து இப்போ ஒரு பெரிய ப்ரொடக்ஷன், பெரிய ஹீரோஸ் படம் இருக்குன்னா அவங்க ஒரு ஹியூஜ் பட்ஜெட்டில் வந்து அவங்க ஒரு ப்ராடக்டை பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ப்ராடக்டை பிரேக் ஈவன் பண்ணுறதுக்கு தேட்ரிக்கலில் ஒரு ஒரு ஏரியா இவ்வளோ இவ்வளோன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஈவெண்ட் வச்சுருப்பாங்க.
ம்.
அதை வந்து ஃபுல் பண்ணுற இடத்துக்கு நம்ம இன்னும் அதை அவ்வளோ பெரிய இன்வெஸ்டராக நம்ம சேஞ்சஸ் ஆகலை. ஸோ இது அப்கமிங் ஸ்டேஜஸ் தான்.
ம்.
மேபி ஒரு வேளை ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளும் ஜாயிண்ட் ஆகிடுவோம். அவ்வளோதான்.
Okay, super sir, super. ஒரு நல்ல நியூஸ் சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஸோ தம்பி படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அப்போவே வந்து பெரிய ஹிட் வந்து தந்துச்சு. ஸோ இப்போ எப்படி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? ஏன்னா இப்போ வந்துட்டு அப்பாவோட ரீ ரிலீஸ் படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இப்போ எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இல்லை, அது ரொம்ப எனக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்போ கரண்டில் ரீ ரிலீஸ் படங்கள் வந்து நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு ஒரு ஒரு வைப்பாக சொல்கிறாங்களே, என்ஜாய் பண்ணி தான் தேட்டரில் பசங்க பார்க்குறாங்க.
ம்.
அப்படின்னும் போது நம்ம என்ன படம் கொண்டு வந்ததாக இருக்கும் அப்படின்னும் போது எனக்கு நான் என்னோடய சர்க்கிளில் seeman சாரோட தம்பி படம் எனக்கு ஒரு ஆஃபர் வந்தது.
ம்.
ஸோ எனக்கு அதை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வர்ற ஃபெப்ரவரியில் தான் அந்த படம் நாங்கள் ரிலீஸ் பண்ணலான்னு இப்போ சைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபெப்ரவரி வந்தால் அந்த படம் 20 இயர்ஸ்.
ஓகே.
ஸோ அதே டைமில் இதை கொண்டு வரும்போது எலெக்ஷனும் நம்மளுக்கு ஃபர்தர் தமிழ்நாட்டு எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் இயரில் வருது. ஸோ அப்போது அந்த இதுக்கு இந்த படம் கரெக்டாக கனெக்ட் ஆகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மாதவன் சாரும் முத முதல்ல பொலிட்டிக்கலாக ஒரு ஆக்ட் பண்ணி ரொம்ப அவருடைய ஜானர்ல இருந்து நடித்த படம் அப்படின்றது. seeman சாருடைய டைரக்ஷனில் அந்த படம் உங்களுக்கே தெரியும், அரசியலாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின படம். அப்படின்னும் போது இது ரொம்ப கரெக்டான டைம் அப்படின்னும் போது நாங்கள் ஒரு வளர்ந்து வர ப்ரொடக்ஷனுக்கு எங்களுக்கும் அது ரொம்ப ரீ ரிலீஸில் ஒரு டச் பண்ண அந்த படம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினச்சோம்.
ம்.
அது காட் கிரேஸ் எல்லாமே அமைஞ்சு வந்தது. அந்த படம் ஃபஸ்ட்டு ஜனவரியிலேருந்து ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக பண்ணுறோம்.
Okay, super sir. So நீங்க ரீ ரிலீஸ் பண்றீங்க. பொதுவாகவே நிறைய படங்கள் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணப்படுது, அது வந்து மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதனால சின்ன சின்ன படங்கள் வந்துட்டு பாதிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்களா, நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் இங்கே அந்த பாலிடிக்ஸ் இல்லை, இங்கே வந்து அந்த க்ரைட்டேரியா பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
நீங்கள் இன்னைக்கு நேற்று இல்லை, அதான் நான் சொல்கிறேன். நான் ப்ரீவியஸாக டைரக்ஷன் பண்ணும்போதே எனக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
ம்.
நாங்கள் படம் பண்ணும்போதுமே நிறைய பெரிய படங்கள் வரும், அப்புறம் ரீ ரிலீஸ் படங்கள் அப்போது கம்மி தான், பட் இருந்தாலும் அப்போல்லாம் ஆச்சு, ட்ரெண்டாக மாறினது இப்போ. ஸோ அதனால் ஒரு ரீ ரிலீஸ் படத்தால் ஒரு சின்ன படம் பாதிக்கப்படும் அப்படின்றதும் கிடையாது, பெரிய படத்தால் சின்ன படம் பாதிக்கப்படும் கிடையாது.
ம்.
ஓவராலாக நல்ல படம் இருந்தால் பப்ளிக் பார்க்குறாங்க. பட் அதுக்கான டைமிங் வந்து கொஞ்சம் இருக்கணும். ஒருவேளை பப்ளிசிட்டியாக அது போய் சேர்ந்துருக்காது, இல்லைன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அப்புறம் போய் சேரும்.
ம். ம்.
அதனால் எனக்கு தெரிஞ்சு நல்ல கண்டென்ட் என்றைக்கா இருந்தாலும் மக்கள் மத்தியில் போய் நிற்கும். அதுக்கு ஒரு டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோ.
ஓகே. ஸோ ஆனால் வெளியே ஒரு கிரிட்டிசம் இருக்கு, என்னன்னா ரீரிலீஸ் படங்கள்னால புது படம் பெரிய படமே வந்துட்டு பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், பாதிக்கப்படலாம்.
ம்.
ஏன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து தேட்டர் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒரு இன்கம் வரணும். ஸோ அந்த வீக்கில் ஒரு வேளை இந்த படம் அவங்களுக்கு பிரேக் ஆகும்னா தேட்டர் ரன் பண்ணுறதுக்கான ஒரு சர்வைவல் இருக்கும் அப்படின்னா அவங்க அதை தான் பண்ணுவாங்க. இப்போ இன்கேஸ் நானே இப்போது வந்து ரீ ரிலீஸ் படம் ஒரு ஃபெப்ரவரியில் பண்ணுறேன்னா நானுமே அந்த படத்தை வந்து நல்லா நிறைய தேட்டர்ஸில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் ஒர்க் பண்ணுவேன்.
ம்.
இது பேசிக். பட் அதை தாண்டி எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கு வந்து பண்ணுவாங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும். இது ஈவன் இன்னொரு சின்ன படம் பண்ணுற Distributor ஆகட்டும், நான் ரீ ரிலீஸ் பண்ணுற Distributor ஆகட்டும், அன்னைக்கு வரப்போகிற புது படமாகட்டும், இது எல்லாமே நம்ம யார் கண்ட்ரோல்லையும் கிடையாது. பப்ளிக் உள்ளே வராங்கன்னு நினைக்கிறாங்க.
இப்போ ஒரு ரீ ரிலீஸ் படம் வருது அப்படின்னா, இப்போ 15ஆம் தேதி ஒரு ரீ ரிலீஸ் படம் வருது அப்படின்னா அந்த தேதியில உள்ள மற்ற படங்கள் வந்து வச்சிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து தேதியை மாத்திக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அது ஏன் சார்?
இல்லை, அதுதான் இப்போது நிறைய இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து ஒரு 2 மாதமாக வந்து சில பெரிய படங்கள் ரிலீஸ் டேட்டு போட்டு ரிலீஸ் ஆகலை.
ஆமா.
ஸோ அப்போது ரிலீஸ் ஆகாத டைமில் சின்ன படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க கொஞ்சம் ப்ரியராக வந்து பப்ளிசிட்டி பண்ணுவாங்க.
ம்.
அந்த பப்ளிசிட்டி பண்ண படங்கள் வந்து அப்போ தான் ஆடியன்ஸ் வருவாங்கன்ற மாதிரி தான் சின்ன படங்களோட நிலமை.
ம்.
ரீ ரிலீஸ் படங்களுக்கு மேக்ஸிமம் பப்ளிசிட்டி வந்து தேவையில்லை.
ம்.
ஏன்னா அது ஆல்ரெடி நம்மளாம் வந்து முன்னாடியே தெரிஞ்சு மக்கள்கிட்ட போன படங்கள் தான். ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நடுவில் வந்து பெரிய படங்கள். ஸோ இப்போ இந்த பெரிய படங்களில் ஏதாவது ஒன்று வரலன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாருமே பெரிய படம் வருதுன்றனால சில பேர் பண்ணாமல் இருப்பாங்க. இது இடையில இவங்க வந்து ரீ ரிலீஸ் படங்களுடைய டேட் ஆகட்டும், சின்ன படங்களோட டேட் ஆகட்டும், இது வந்து பெரிய படங்களில் 2 மாதமாக வந்து சில சேஞ்சஸ் இருந்துச்சு.
ம். ம்.
சில படங்கள் ரிலீஸ் ஆகலை. அதனால் வந்து நிறைய படங்களோட டேட்லாம் வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க நிறைய.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வீக்கில் கூட வா வாத்தியார்னு கார்த்திக் சார் படம் ஒன்று வர்றதா இருந்தது. பட் அது வரல. அதே டேட்டில் வந்து இவங்க லாக்டவுன்னு ஒரு படம் லைக்கால ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா.
ஸோ அதுவும் டேட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த படம் வராதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் அவங்க ரிலீஸில் இருந்திருப்பாங்க மேபி, அது எனக்கு தெரியல. ஸோ அதனால் நம்ம இதால் வந்து தேட்டருக்கும் மைனஸ் தான். ஏன்னா அவங்க ஒரு கண்டென்ட்டாக அன்றைக்கி வீக்கில் வைக்கணும், அப்போ மிஸ் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது தான் சடனாக சில பேர் இப்போ ரீசெண்டாக ரீ ரிலீஸ் படம் ரெடியாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் டக்குன்னு டேட் போட்டு அந்த டேட்டில் வந்துடுறாங்க. அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்கும், பப்ளிசிட்டியும் பெருசாக இல்லை. சோஷியல் மீடியா பப்ளிசிட்டி பண்ணால் ரீச் ஆகிடும்.
ம்.
ஸோ அப்படி தான் ரீசெண்ட் டைமில் எனக்கு அதில் வந்து இப்போ நான் பார்த்ததில் அந்த டேட்டில் மிஸ் ஆகி padayappa வந்தது, அது நல்லாவே போயிட்டுருக்கு இப்போ.
ம். ஸோ ஒரு படம் வெளியே வருது அப்படின்னா சார், Distributor நீங்க சொல்லுங்க சார், ஒரு ப்ரொடியூசரோட மனநிலை வந்து எப்படி இருக்கணும்?
இல்லை, எல்லா ப்ரொடியூசருக்குமே என்னென்னா ஒரு படம் வந்து ஒரு லோன் போட்டு கடன் வாங்கி எல்லா பக்கமும் வந்து ஒரு ஹியூஜாக ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 2 கோடி ரூபா போட்டு ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 2 கோடி ரூபாயும் ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் மக்கள் வந்து பார்க்கணும், அதை எடுக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அதனாலேயே அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு பெரிய ஒரு மன அழுத்தம் வந்துடும். ஏன்னா கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த பக்கம் பதில் சொல்லணும் அப்படின்னும் போது இந்த படத்தை வந்து எப்படியாவது சேர்க்கணுன்றதுல அவங்க ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. ஸோ அது பிரேக் ஆகுமா ஆகாதா அப்படின்றத வந்து நம்ம தெளிவுபடுத்துகிற ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு ப்ரமோஷனாக எப்படி ரீச் பண்ண முடியும், அப்புறம் அந்த படத்தில் இருக்கிற நடிகர் நடிகைகள் வந்து ப்ரமோஷனுக்கு வரணும், வந்து அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது போய் பப்ளிக்கில் சேரும். அது இல்லாமல் வந்து நம்ம அங்கங்கே நம்ம பப்ளிசிட்டியாக அந்த டிவி சேனல் அந்த மாதிரிலாம் தெரிய வைக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் பண்ணி பண்ணுவோம். அவங்களும் ஸோ இந்த மாதிரி ஒரு மனநிலையில் தான் வந்து நம்ம இதை பண்ணால் ரீச் பண்ண முடியும், காசு எடுக்க முடியுன்றதுல இருப்பாங்க. அதில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் ரிலீஸ் டைமில் எப்போவுமே.
ம்.
யூஸ்வலாக இது எங்களுக்குன்னு இல்லை, பெரிய பெரிய படங்களுக்குமே அந்த பிரச்சனை இருக்கும்.
ஓகே. ஸோ ஒரு படம் வெளியானதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், படத்துக்கு அப்புறம் நடிப்பை தவிர்த்துட்டு ஆர்டிஸ்டோட சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் சார்?
இல்லை, இது ரொம்ப எனக்கு தெரிஞ்ச முக்கியமான கொஸ்டின் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து அதாவது மற்றவங்க எப்படின்னு தெரியல, நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இதுக்கு பதில் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் வந்து வளர்ந்து வர நிறைய இயக்குநர்களோட படங்களை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் எங்கள் உத்தரா ப்ரொடக்ஷன்ஸில். அதில் வந்து மேஜர் ப்ராப்ளம், ஒரு படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் வந்து 100ல் ஒரு 50% மட்டும்தான் அந்த படம் வெளியே வரும்போது அது மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களே தாண்டி மீதி 50% நடிகர்கள் வந்து அதுக்கு தயாராகவே இல்லை.
ம்.
ஏன்னா வந்து அந்த சின்ன முதலீட்டில் பண்ணுற படங்களுக்கு அவங்க ஷூட்டிங் டைம்லேயே அவங்களுக்கான சம்பளம், அவங்களுக்கான அந்த நடிப்புக்கான அந்த பட்ஜெட், இதுவெல்லாம் ரொம்ப டைட்டாக பேசி கொடுத்துட்றோம். அதையும் அவங்க வாங்கி ஆக்ட் பண்ணிடுறாங்க, முடிஞ்சிருச்சு, டப்பிங் வரைக்கும் வந்துடுறாங்க. அதே வந்து ப்ரொமோஷன் வரும்போது திரும்பவும் அவங்க அந்த மாதிரி ஒரு 5-10 நாளைக்கு வந்து எல்லா இடத்துக்கும் பப்ளிசிட்டி, காலேஜுக்கு போகணும், அப்புறம் சேனல்ஸுக்கு வரணும் அப்படின்னா அந்த 5-10 நாளுக்கு அவங்க வேற ஒரு ஷூட்க்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறதுனால அவங்கள வந்து நம்ம ப்ரமோஷன் பண்ணுறது கூப்பிடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இது வந்து இங்கே இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில் ஈவன் எனக்கு தெரிஞ்சு பெரிய படங்களில் கூட இது நடக்குதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் சின்ன படங்கள் ரொம்ப மேஜர். ஸோ எனக்கு இந்த இன்டர்வியூ மூலயமா ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினச்சா, சின்ன படங்கள் நடிக்கிற நடிகர் நடிகைகள் வந்து ஒன்று உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உள்ளே போய் கமிட் ஆகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது சின்ன படம், இந்த சின்ன பட்ஜெட்லாம் பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட ஃப்ரீடம் தான் இங்கே நம்மளுக்கு வந்து இந்த ஆக்டிங் ஆகட்டும் டப்பிங் ஆகட்டும் இந்த மாதிரி பட்ஜெட்டில் தான் நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோன்றது தெரியுது.
ம்.
ஆனால் ரிலீஸ் அப்போ நீங்கள் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, நீங்கள் முதல்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட்களை வச்சு அவங்க படம் பண்ணி வருவாங்க, பப்ளிக்கில் போய் படம் சேர்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ அதை மிஸ் பண்ணுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சின்ன பட்ஜெட் படங்களுடைய நடிகர் நடிகைகள் அவங்களுக்கான சின்ன சம்பளமாக இது இருக்குது, செட் ஆகலன்னு தெரிஞ்சால் அங்கேயே போயிடணும்.
ஓகே.
இல்லைன்னா ஒரு படம் நடித்தா அந்த ஹார்ட்ஃபுல்லாக அந்த கலைக்கு உண்மையாக இருந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்குற வரைக்கும் இருக்கணும்.
ம்.
இது வந்து 50% நடிகர்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன், எல்லாரையும் நான் சொல்லலை.
ம்.
ஏன்னா ஈவன் இப்போ எங்களுடைய ப்ரீவியஸ் மூவி எல்லோன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ பிக் பாஸ் பூர்ணிமா பண்ணியிருந்தாங்க, அவங்களும் ப்ரமோஷன் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, பிக் பாஸ் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. ஸோ அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி படங்களும் ஜென்டில் உமனில் வந்து மேடம் அந்த ஹீரோ அவங்க ஹீரோயின் மேடம் பண்ணியிருந்தாங்க, அவங்க லாஸ்லியா மேடம்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே. ம்.
ஸோ எல்லாரும் முன்ன பின்ன இருக்காங்க, 50% வந்து ரொம்ப சப்போர்ட் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு மெசேஜாக இது இருந்தால் நல்லாயிருக்கும்.
நீங்க பண்ண நிறைய படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான படம் இது?
நிறைய படம் இருக்குது.
ம்.
தூக்குதுரைன்னு ஒரு படம் இருக்குது, ஒயிட் ரோஸ்னு ஒரு படம் இருக்குது, அப்புறம் மரியான்னு ஒரு படம் இருக்குது, அப்புறம் கண்ணீரா, கெவி, குற்றம் புதிது, ஜென்டில் உமனு, அப்புறம் இப்போ ரீசெண்டாக நட்டி சார் படம் கம்பி கட்டின கதைன்னு ஒரு படம், அதுவும் நல்லா காமெடியாக எனக்கு நிறைய பப்ளிக்கில்.
ம். ஆ. ஆ. கம்மி.
அப்புறம் BP 180லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு நல்ல கான்செப்ட் இப்பயும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா படங்களும் நாங்கள் ஒர்க் பண்ணுற படம் எங்களுக்கு பிடிக்கும். ஈவன் நாங்கள் நெக்ஸ்ட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம் ஒரு படம் ஜனவரி 2 டியர் ரதின்னு ஒரு படம், பிக் பாஸ் சரவணராஜன் வச்சு அவங்க பாண்டியன் ஸ்டோரில் கூட நடிச்சிருந்தாங்க.
ஓகே. ஆமா. ஆமா.
அந்த படமும் ரொம்ப நல்ல படம். அப்புறம் கிராணின்னு ஒரு படம், வடிவுகரசி மேடம் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்த வடிவுகரசி மேடம் வந்து எல்லாரும் ஒரு அவங்கள வில்லியாலாம் பார்த்துருக்கோம். அவங்க ஒரு ஹாரராக இருந்தால் எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு படம் அவங்க பண்ணியிருக்காங்க மேடம். அதெல்லாம் பிப்ரவரி ரிலீஸ் இருக்குது.
ஓகே.
சரத்குமார் சார் படமும் நாங்கள் ஒன்று பண்ண போகிறோம். அதுவும் இதெல்லாமே ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு டைப்.
ஆமா. ஸோ நீங்க ஒரு படம் எடுத்துட்டு அது தியேட்டர்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் நம்ம ஏன் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி என்னைக்காவது ரெக்ரெட் பண்ணியிருக்கீங்களா?
அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எல்லா படமும் மக்கள்கிட்ட நம்ம பண்ணும்போதே இது போய் நல்லபடியாக சேரும் அப்படின்றது.
ஓகே. ம்.
அதில் எனக்கு ஒரே ஒரு படம் மட்டும் அப்படி நான் நினைக்கல.
<laughs>
ஒருவேளை வந்து அப்படி நினச்சி நிறைய பேர் அந்த படத்தை பார்க்கலையா அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. மரியான்னு நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ஆ. ம்.
அதாவது ஒரு கன்னியாஸ்திரியாக வந்து ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளில் வந்து எப்படி பப்ளிக்கில் வந்து சஃபர் ஆகுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய இப்போ கூட ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட படம் செலக்ட் ஆகிருக்கு.
ம்.
ஸோ அந்த படம். அப்புறம் வேம்புன்னு ஒரு படம் பண்ணேன். அது சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீன் ஆகிருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் இன்னும் நல்லா போய் சேர்ந்துருக்கலாம் அப்படின்றது. ஆனால் பப்ளிக் என்னவா அதை பார்த்தாங்க பார்க்குறாங்கன்றது தெரியல. பட் ஆனால் எந்த படமும் நாங்கள் பண்ணுற படம் சரி இதை ஏன் பண்ணோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கவே மாட்டோம். எல்லா படமும் மனசுக்கு பிடிச்சி தான் நம்ம அதில் வேலை செய்கிறோம்.
ம். Okay sir. So ஏதாவது ஒரு படம் வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த படம் சூப்பரா வந்து வந்திருக்கு வெளியே அப்படின்னு நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு படம் இருக்கும்ல, நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனா வெளியே வரும்போது அது பயங்கரமா பேசப்பட்டிருக்கும். அது என்ன படம்?
இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பண்ணதில் அந்த மாதிரி ஒரு ஜென்டில் உமன் அந்த மாதிரி இருந்தது.
ஓகே.
BP 118 இப்போ ஒரு படம் பண்ணியிருந்தோம்.
ம்.
அதுவும் வந்து ஒரு பிணவரையில் நடக்கிற ஒரு கான்செப்ட் தான்.
ம்.
அது இல்லாமல் குற்றம் புதிதுன்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருந்தோம்.
ம்.
அதுவும் வந்து அந்த மாதிரி.
Okay.
So லைனப்பில் அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது.
Okay. So through the film வந்துட்டு ப்ரொடக்ஷன்ஸ் வைஸாகவும் இருக்கட்டும், எல்லாரும் ஒர்க் பண்ணுறது இருக்கட்டும், Distributor சைடாகவும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபிலிம் வெளியே வந்ததுக்கப்புறம் ரிவ்யூவர்ஸுமே அதில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்கக்கு அப்புறம் தான் அந்த மூவி வந்துட்டு என்ன நிலைமை அப்படின்றதே நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அவங்கள பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை, அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி தான். ஏன்னா அவங்க வந்து நம்ம நினச்சிட்றோம் ரிவ்யூ கரெக்டாக வந்துடும், வந்துடுச்சுன்னா பப்ளிக்கில் போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய என்ன கேட்டால் இதில் வந்து பிஆர்ஓ யூனியனுக்கு ஒரு ரிக்வஸ்ட் நான் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். என்னென்னா நிறைய யூடியூப் சேனல் இன்னைக்கு நிறைய வந்துருச்சு. ரெண்டாவது நிறைய ரிவ்யூ சொல்கிறவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா ஒரு படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கும் போது அவங்க வந்து அந்த படத்தோட ரிவ்யூவை வந்து ரொம்ப நேர்மையாக அவங்க கரெக்டாக சொல்லணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு அவங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் ஒரு கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து என்ன வேணாலும் ஒரு படத்தை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளால் வந்து ரொம்ப இந்த படம்லாம் ஒரு படமா, குப்பை படம், அப்புறம் இந்த படம்லாம் ஓடாது, இதெல்லாம் தேட்டருக்கே போகாதீங்க, இந்த மாதிரி ஒரு படத்தை ஒரு வியாபாரத்துக்கு எடுக்கிற உரிமை இங்கே யாருக்கும் கிடையாது. ஸோ அதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதை வந்து பிஆர்ஓ சங்கமும் பத்திரிகையாளர்கள்கிட்ட வந்து பேசி இந்த மாதிரி பண்ணுற சில பேர் தான் பண்ணுறாங்க. நிறைய படங்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்து நல்ல ரிவ்யூஸ் பண்ண நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க சில படங்கள்லாம்.
ம்.
ஸோ அவங்கள தாண்டி இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்குறவங்கள கண்ட்ரோல் யாராவது பண்ணணும் அப்படின்றது நாங்களும் நிறைய நாங்கள் கவுன்சிலில் அதை பற்றிலாம் பேசியிருக்கோம். கவுன்சிலில் இருக்கிறவங்களும் நிறைய மேடைகளில் இதை பற்றி பேசியிருக்காங்க, டைரக்டர் யூனியன்லேயும் பேசியிருக்காங்க. எல்லாருமே பேசுகிறாங்களே தாண்டி இது வந்து ஒரு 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 செயல்பாடாக இங்கே இல்லாமல் இருக்குது. இருந்தால் பப்ளிக் இன்னும் பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரிவ்யூ பார்த்துட்டு 100% நிறைய பேர் படம் பார்க்க வராங்க அப்படின்னும் போது அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி தேவை. அதை யாராவது இங்கே முறைப்படுத்தணும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ ரிவ்யூ அட்லீஸ்ட் இவங்க வந்து நெகட்டிவாக பண்ணுறாங்க, இதெல்லாம் கூட ஓகே தான். சில ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கே வந்து அவங்க வந்து இந்த படம் நாங்கள் இல்லை சொல்ல மாட்டோம் அப்படின்வாங்க. ரொம்ப சில பேர்லாம் எங்களை வீமியோவில் அனுப்புங்க படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறேன்னுவாங்க. ஏன்னா அவங்க போடுற ரிவ்யூவை வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க வராங்க. அதனால் நாங்களும் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லி ரிலீஸ் அப்போது பேசுகிறோம்.
ம்.
இதை இந்த நிலமெல்லாம் மாறணும். அதாவது ட்ரூவாக ஒரு 10 படம் ஒரு வாரம் வருது, இல்லை ஒரு 5 படம் வருதுன்னா அந்த 5 படமும் ரிவ்யூ போடணும். உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ஆனால் அந்த படத்தை சொல்லு, பப்ளிக்கில் வந்து பார்க்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு சின்ன படம் பண்ணுற ஒரு தயாரிப்பாளர்களுக்கு அதுவாவது ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அதுக்கே செலக்ட் பண்ணி நாங்கள் வந்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு 3 பெரிய படம் வருது, இப்போ கார்த்தி படம் வருது, சூர்யா சார் படம் வருது, அஜித் படம் வருதுன்னா இந்த 3 படம் மட்டும் ரிவ்யூ சொன்னால் தான் அவங்களுக்கு இருக்க ஃபேன் ஃபாலோவர்ஸ் இவங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, இவங்களுக்கு வியூஸ் வரும், இவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருன்றதுனால அதை மட்டும் பேசுகிறாங்களே தாண்டி ஒரு நல்ல படம்னு பேசவே மாட்டேன்றாங்க.
ம்.
இந்த எத்திக்ஸ் இங்கே போயிடுச்சு இது ரீசெண்ட் டைமில்.
ம்.
ஆனால் அது மாறணும். மாறினா தான் பப்ளிக் பார்ப்பாங்க. இப்போ உங்களை வந்து ஒரு ஒரு 2 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா சின்ன படத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதனாலே நிறைய சின்ன படங்களை வந்து நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை ரிவ்யூ போடாமலே இவங்க நிறைய மிஸ் ஆயிடுது.
ம். Okay sir. So நீங்கள் வந்து 3 படம் வந்து ஆல்ரெடி டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸுமே இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். என்னென்னலாம் சார் இருக்கு?
நான் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக நான் ஒன்லி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணேன். இப்போது ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறேன்.
Okay.
சொல்லாமான்னு தெரில. அதில் மெயின் லீடாக ஜார்ஜ் மரியான் இருக்காங்களா, Comedy actor, அவரை வச்சு தான் பண்ணலாம் அப்படின்றது பிளானு.
Okay. Okay.
So அவர்கிட்டையும் ப்ரொப்போஸ் பண்ணுறோம், அப்ரோச் பண்ண போகிறோம். ஸோ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி ஃபெப்ரவரிலேருந்து த்ரூ அவுட்டாக plan, summer release.
Okay. So வந்துட்டு ஒரு படம் வெளியே வர்றதுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டிங்க்கு இவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்றத ரொம்ப கிளியராக அழகாக சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you, நன்றி.
நன்றி.